மக்கள் சிந்தனை மாத இதழ் சார்பாக பிரம்மாண்டமான விழா நடைபெற்றது. இதில் துணை ஆசிரியரும் சமூக சேவகர் திரு வே செல்வநாயகம் அவர்கள் வாழ்த்தி பேசிய தருணம்.
சிறப்பு வாய்ந்த ஏவிஎஸ் மஹாலில் மிக உன்னதமான ஒரு நிகழ்ச்சி கற்றறிந்த பெருமக்களுக்கு மத்தியில் நிகழ்ச்சி நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சிந்தனை மாத இதழ் பத்தாம் ஆண்டு விழா நிகழ்வும் ஊடக சங்கத்தினுடைய துவக்க விழாவும் ஈடு இணை செய்ய முடியாத நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. உப்புக்கடல் சூழ்ந்த உருண்டை உலகத்தில் மனிதகுல வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ஆழமாக பதிந்து விடுகின்றன. அத்தகைய நிகழ்வாகவே நான் கருதுகின்றேன் இந்த நிகழ்வை. அவையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், வழக்கறிஞர் மேதைகள் முன்னால், அவர்கள் முன்னால் நான் பேசுவது, பத்திரிகையாளர்கள் முன்னால் நான் பேசுவது காலத்தின் அருமை கருதி சில கருத்துக்களை கூறி உங்களோடு இருக்கையில் அமரலாம் என்று நான் எண்ணுகின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஆசிரியர் அன்பரசன் அவர்கள் வயது மூப்பு இருந்தாலும் எத்தனையோ இடைபா இடைப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த பத்திரிகை நிகழ்வை இந்த பத்திரிகையை நடத்தி வருகிறார் என்று சொன்னால் அது வார்த்தைகளால் சொல்ல இயலாது. மிக சிரமத்தின் மத்தியில் நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டு மூன்று மாதத்துக்கு முன்னாலே இரண்டு மாதங்களுக்கு முன்னாலே இந்த நிகழ்வு நடக்கக்கூடியது. சற்று உடல்நல சரிவில்லாமல் அவர் மருத்துவமனையில் படுத்திருப்பதாக செய்தி அறிந்து நான் ஓடோடி சென்றேன். அவரை பார்ப்பதற்காக சென்றேன். அவருக்கு அனைத்து விதத்திலும் ஆறுதல் சொல்லி பக்கபலமாக அவர் மருத்துவ உதவிகள் செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தைரியமாக இருக்கும்படி நான் வேண்டுகொண்டேன். மீண்டும் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு வீட்டிலும் போய் சந்தித்து அவருக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை கூறி வந்தேன். இத்தகைய நிகழ்ச்சி நடத்துவது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. இந்த பத்திரிகை நடத்துவது தமிழகம் பூராவிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய, தமிழகத்தில் எட்டு திசைகளிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே, உங்கள் த இந்த பத்திரிகையினுடைய தலைமையின் மீது நம்பிக்கை வைத்ததனால் சிறந்த பத்திரிகை, சிறந்த ஆசிரியர், சிறந்த முறையில் நம்மளை வழிநடத்துகிறார் என்பதற்காக எத்தனையோ பொருளாதார சுமையிலையும் எத்தனையோ நேரங்களையும் செலவுகளெல்லாம் ஒதுக்கி வைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி நான் உங்களை வரவேற்கின்றேன்.
முன்னிலை வகித்திருக்கக்கூடிய என் ஆருயிர் சகோதரர், போற்றுதலுக்குரிய சமூக சிந்தனையாளரும், எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் மக்கள் துன்பப்படுகிறார் என்று சொன்னால் ஓடோடி சென்று உதவி செய்து வரக்கூடிய ரமேஷ் அவர்களே, இந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு மக்களுடைய வாழ்வில் மனதில் குடிகொண்டிருக்கக்கூடிய மக்கள் சேவகன் என்று பாராட்டப்பட்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து மாமன்ற உறுப்பினராக மக்கள் தேர்ந்தெடுத்து வருகின்ற ஒரு கரைபிடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லுகின்ற வகையில் ஏழ்மையின் மறு உருவம் என்று அனைவரையும் அனைவரும் மனதிலும் இடம்பெற்று தொடர்ந்து தொன்று தொட்டு வெற்றி பெறுகின்ற வெற்றி வாகை சூடி வருகின்ற இங்கு கல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய வாசு அவர்களே, மக்கள் சிந்தனை மாத இதழ் இதழ் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, மத்திய சென்னை அரசு மூத்த வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய போற்றுதலுக்குரிய ஐயா ஜி கே ஆர் பாண்டியன் அவர்களே, அறநெறி மக்கள் கட்சியினுடைய தலைவர் தளபதி அவர்களே, அகில இந்திய பத்திரிகையாளர் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களே, நான் மிக நெருக்கமாக நான் அணுகுண்டு ஆறுமுகம் அவர்களிடத்தில் நான் பழகியதில்லை. ஆனால் என் இதயத்தில், என் உள்ளத்தில், என் சிந்தனையில் ஆழமாக பதிந்த ஒரு நபர். தலைநகர் சென்னையில் எங்கு பார்த்தாலும் அவருடைய வண்ண போஸ்டுகள் காணலாம். எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் அங்கு அவர் போய் இருப்பார். எத்தனுடைய அநீதிகள் எங்கே அநீதிகள் நடக்குகின்றதோ அந்த அநீதிகளுக்கு ஒரு குரலாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராளியாக நான் அவர் அவரை நான் பார்க்குகின்றேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். பிரச்சனை என்று இருந்தால் பிரச்சனை நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய இடத்திற்கு ஓடோடி சென்று உதவிக்கரம் நீட்டுகின்ற உத்தம தலைவர் என்று நான் பாராட்டப்பட்டு பாராட்டை தெரிவிக்கின்ற அணுகுண்டு ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் மாலை நேரத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அனைவரையும் வாழ்த்தி என் இருக்கையில் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.